நரகத்துடைய பானத்தை பத்தி குரான் நல்லா பேசுகிறான் ரசூலா சொன்னார்கள் எங்கள் அனைவர்களுக்கும் சொருக்கத்துடைய ஆறுகள் தெரியும் பாலாறு தேனாறு மது ஆறு நீராறு கண்ணியமானவர்களே நரகத்திலையும் நாலு ஆறு இருக்கிறது நாலு ஆறு இருக்கிறது சுபஹானல்வா சொன்னாங்க ரசூலுல்லா முகுலு ஜஹன்னம் ஹபால் நஹ்ருல் ஹௌத்தா மா ஹமீம் நாலு ஆறு பெருக்கெடுத்தோடும் கண்ணியமானவர்களே அம்பதுனாயிரம் வருடங்களுக்குப் பின்னால் தீர்ப்பளிக்கப்பட்டதற்கு பின்னால் அந்த ஐம்பது ஆயிரம் வருடங்களுக்கும் அல்ல ஒரு மிடர் தண்ணீரும் கொடுக்க மாட்டார் ஒரு கவல சாப்பாடும் கிடைக்காது வலா எந்த உழைக்கும் அந்த தியாமத்துடைய நாளையில அல்லாஹ் உங்களை ஏறிட்டும் பார்க்க மாட்டான் அந்த இருக்கின்ற தண்ணீர் தாகம் சுபகானந்தா கேஸ்டிக் இருக்கிறவர்களுக்கு தெரியும் நோன்பு பிடிப்பது எவ்வளவு சிரமம் என்று பதிமூணு மணித்தியால நோம்பு இருப்பது எவ்வளவு சிரமம் கண்ணியமானவர்களே ஐம்பது வருடங்களுடைய தண்ணீர் தாகம் இப்படி இருக்கும் அவனுடைய ஈரக்குலை தொங்குமால் தாகம் தாங்க முடியாமல் நரகத்தில் போட்ட கனமே நரகத்தில் போட்ட கணமே அந்த நரகத்துடைய நெருப்பு பட்ட இவனுக்கு தண்ணீர் தாகம் அதிகரிக்கும் குரான் பேசுது சொன்னார் சுருவாகி செல்லலாம் செலம் இந்த ஒட்டுமொத்தமான நரகவாதிகளும் மாலி கலைகி சாத்தை ரெண்டு ரிவாயத்து வருகிறது ஆயிரம் வருடங்களாக தண்ணீர் கேட்டு கெஞ்சுவார்கள் ஆயிரம் வருடம் இன்னொருவாயத்து வருகிறது மிகுதார துனியா உலகம் படைக்கப்பட்டது முதல் அழிக்கப்படும் வரைக்கும் எவ்வளவு காலமோ அவ்வளோ காலம் தண்ணீர் கேட்டு கெஞ்சுவார்கள் தண்ணீர் கேட்டு கெஞ்சுவார்கள் கடைசியாக கொடுக்கப்படும் முதலாவது ஆறு மா உல் ஹமீம் ஹமீம் என்ற பானம் கண்ணியமானவர்களே இன்று காலையில முபஸ்ரீங்கள் வாசித்தேன் சுபகான படைக்கப்பட்டது முதல் நரகம் நரகம் திறக்கப்பட்டு வேதனை செய்யப்படும் வரைக்கும் அது கொதித்துக் கொண்டே இருக்குமாம் கொதித்துக் கொண்டே இருக்கும் சாதாரணமான பானம் அல்ல ஏழு வானத்துக்கு மேல இருந்து ஒரே ஒரு கப்பில் ஒரு கப்பில் தண்ணீரை எடுத்து ஊற்றினால் அந்த ஒரு கப் தண்ணீருடைய ஹமிமுடைய பவர் இந்த ஏழு வானம் ஏழு பூமி எரிஞ்சு சாம்பலா போகும் கியாமத்து வரைக்கும் ஒரு புல்லு கூட முளைக்காதாம் புல்லு கூட முளைக்காது கண்ணியத்துக்குரிய மேலான பெரியவர்களே சகோதரர்களே சொன்னார்கள் அந்த தண்ணீர் பாத்திரம் நரகவாதியுடைய கையில் ஒப்படைக்கப்படும் நரகவாதியுடைய கையில் ஒப்படைக்கப்படும் அந்த நரகவாதி அந்த பாத்திரத்தை முகத்துக்கிட்டே கொண்டு போவான் சொன்னார்கள் அந்த தண்ணீருடைய சூட்டுடைய பவர் அவன் முகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான சதைகளும் அந்த பாத்திரத்திலே உருகி கொட்டும் சேல் நாத்தம் சுஹானதா சொன்னாங்க ரசூடுலா அந்த தண்ணீர் தாகம் அவனை விடாது அந்த மா உல் ஹமீமை குடிப்பான் குடிப்பான் சொன்னாங்க ரசூடுல்லா ஃபக்கப்ப அம் ஆ ஆஹும் குருவான் பேசுது குருவான் பேசுது வாயில் ஊற்றிய கனவே நாக்கோட சேர்த்து உடம்புக்குள்ளே உள்ள ஒட்டுமொத்தமான பார்ட்ஸும் உருகி பின் துவாரத்தால் வடிஞ்சிடும் பின் வடிஞ்சிடும் மா உல் ஹமீம்

இந்த ஹலாலான முறையில் இல்லாமல் ஹராமான விதத்தில் எந்த பெண்கள் எல்லாம் விபச்சாரம் செய்து தௌபா இல்லாமல் மவுத்தாடி நரகத்துக்கு போவார்களோ அவர்களுடைய மர்மஸ்தானத்தில் இருந்து ஒரு திரவம் வடியும் அது ஆறாக பெருக்கெடுத்து ஓடும் நாளைக்கு கிளாமத்துடைய நாளையில நரகத்தில் நரகவாதிகளுக்கு ஒரு நாட்டம் வீசும் அந்த நாற்றம் நரகத்துடைய அதாவை விட பயங்கரமாயிருக்கும் நகரத்துடைய அதாவை விட பயங்கரமாக இருக்கும் அந்த ஆறு தான் நாம் நஹ்ருல் என்று சொல்லக்கூடிய ஆறு கண்ணியமானவர்களே இந்த நாலு ஆறு சொல்லிவிட்டு ரசூல் ஒரு ஆச்சரியமான ஒரு விடயத்தை சொன்னார்கள் இந்த நாலு ஆறுல ஒரு சாரார் தப்ப முடியாது யார் தெரியுமா இந்த உலகத்துல சாராயம் போதை பொருளுக்கு அடிமையாகி யார் பாவித்து இந்த உலகத்துல தௌபா இல்லாமல் சக்கராத்துக்கு வருவார்களோ திருமதி உடைய ஓ இன் மாத்த மாத்த கிதி வசன் போதை பொருளுக்கு அடிமையாகி இவன் தௌபா இல்லாமல் சக்கராத்துக்கு வந்தானோ இணை வணக்கத்துக்கு ஒப்பானவன் செத்து தொலைவருமாதிரி இந்த பூமிக்கு மேலால் செத்து போவான் நாளைக்கு கியாமத்துடைய நாளையில முஷ்ரி எழுப்பப்படுவான் இவன் நரகத்தில் போடப்படுவான் சொன்னாங்க அங்கரசூலா இந்த இவன் உலகத்துல எவ்வளவு சாதம் எவ்வளவு போகை பொருள் பாவித்தானோ அந்த அளவு அந்த நான்கு ஆற்றில் இருந்தும் குடிப்பாட்டாமல் அவனை விடமாட்டான் குடிப்பாட்டாமல் விடமாட்டான்